நேருக்கு நேராய் வரட்டும் நெஞ்சில் துணிவிருந்தால், என் கேள்விக்கு பதிலை தரட்டும் நேர்மை திறம் இருந்தால், நேர்மை திறம் இருந்தால்.
தங்கத்தில் முகமெடுத்து சந்தனத்தில் உடலெடுத்து மங்கை என்று வந்திருக்கும் மலரோ, நீ மாலை நேர பொன் மஞ்சள் நிலவோ.
ராஜாவும் பட்டாள சிப்பாயும் ஒன்றான காலம் இது. வழி மாறினாலே உங்க மரியாதை என்னாவது? ஏழை என்று என்று இல்லாத ஜாதி யாராலே உண்டானது? சில கோழை கும்பல் தான் வாழ வேண்டி வேதங்கள் கொண்டாடுது. மாமா உங்க முன்னேற்றம் எங்கள் கண்ணீரில் தான் வந்தது. அடராமா உண்மை சொன்னாலே கோபம் என் மேலே ஏன் வந்தது? நீ கொண்ட நாணயம் பூட்டிய வீட்டுக்குள் சிறையாயிருக்குதையா. நான் கொண்ட நாணயம் நாக்கிலும் நெஞ்சிலும் நிறைவாயிருக்குதையா, நிறைவாயிருக்குதையா.
இது வெற்றி வந்து என்னை சேரும், அதை வாங்கி தந்த பெருமை எல்லாம் உன்னை சேரும். வெற்றி மீது வெற்றி வந்து என்னை சேரும், அதை வாங்கி தந்த பெருமை எல்லாம் உன்னை சேரும். பெற்றெடுத்து பேர் கொடுத்த அன்னை அல்லவோ, நீ பேசுகின்ற தெய்வம் என்பதுண்மை அல்லவோ. பெற்றெடுத்து பேர் கொடுத்த அன்னை அல்லவோ, நீ பேசுகின்ற தெய்வம் என்பதுண்மை அல்லவோ. வெற்றி மீது வெற்றி வந்து என்னை சேரும், அதை வாங்கி தந்த பெருமை எல்லாம் உன்னை சேரும். தாய்ப்பாலில் வீரம் கண்டேன், தாலாட்டில் தமிழை கண்டேன். தாய்ப்பாலில் வீரம் கண்டேன், தாலாட்டில் தமிழை கண்டேன். உண்ணாமல் இருக்க கண்டேன், உறங்காமல் விழிக்க கண்டேன். உண்ணாமல் இருக்க கண்டேன், உறங்காமல் விழிக்க கண்டேன். மற்றவர்க்கு வாழுகின்ற உள்ளம் என்னவோ, அது உன்னிடத்தில் நான் அறிந்த பாடம் அல்லவோ. வெற்றி மீது வெற்றி வந்து என்னை சேரும், அதை வாங்கி தந்த பெருமை எல்லாம் உன்னை சேரும்.
தாயகத்தின் சுதந்திரமே எங்கள் கொள்கை, தன்மானம் ஒன்றேதான் எங்கள் செல்வம். தாயகத்தின் சுதந்திரமே எங்கள் கொள்கை, தன்மானம் ஒன்றேதான்.